Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன் நான். ஸோ லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம போடலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உப்பு கறி தாங்க பண்ண போகிறோம். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் கொண்டு வருவாங்க. நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டதே கிடையாது, எங்கள் வீட்டிலேயே வச்சது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், எப்படி வருதுன்னு தெரியல. ஸோ நல்லா வரும் நம்புகிறேன் நான். ஸோ எப்படி பண்ணுறேன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போய் இந்த சிக்கன் எல்லாத்தையுமே கழுவிட்டு வந்துடலாம் நம்ம. ஸோ வாங்க. ஸோ அரை கிலோ சிக்கன் இருக்குது. எலும்பு இல்லாமல் வாங்கிக்கோங்க. பட் இந்த நாய் எலும்போடு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எலும்பு எலும்பு இல்லாமல் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் இதை போய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிடணும். முதல் கட் பண்ணிட்டு தான் கழுவணும். பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு, நல்லா இருக்குல்ல? சரி கட் பண்ணலாம். ஸோ சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு வெட்டிக்கோங்க. அப்போ தான் வதக்கும் போதும் கொஞ்சம் கம்மியாகும், சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். கழுவணுங்க, நல்லா கழுவணும். எலும்பாக வாங்கிட்டு வந்திருக்கான். ஆ கால்
நீங்கள் இப்போ செல்லு வந்ததுலேருந்து எதை பார்க்குறீங்க? அதை பார்க்கக்கூடாது. இந்த இதுக்கு வந்து
மஞ்சள் போட்டு நல்லா கழுவிக்கலாம்.
ஏன் எங்கள் வீட்டில் பாவக்காய் நிறைய சாப்பிடுவான், தக்காளி சாப்பிடுவான்.
ஸோ சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவியாச்சு. நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கழுவியாச்சு. ஸோ கழுவிட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை ஃபுல்லும் நம்ம வெட்டி வச்சுக்கணும். வெட்டி வச்சுட்டு வதக்கி எடுத்தோம்னா சூப்பரான உப்பு கறி ரெடி ஆயிரும். ஸோ வாங்க நம்ம பண்ணலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பொடி, இது ரெண்டு மட்டும்தான். மித்தது எல்லாமே நம்ம போடுற மாதிரி தான் இருக்கும். வத்தல் இந்த மாதிரி தான் போடுற மாதிரி இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதான் பெரிய வேலை. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணுறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை போய் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையுமே வெட்டியாச்சு. நம்ம பண்ணலாமா, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சுக்கலாம் நம்ம. ஸோ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறையாவே ஊற்றிக்கோங்க, வதங்கும் போது சரியாக போயிடும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோம்பு போட்டுக்கலாம் நம்ம.
ஸோ அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நேர் நேராக கட் பண்ணியிருக்கேன் நான். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. அது கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பூடையும் போட்டுடலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க வெள்ளைப்பூடு கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்மெல்லே செம்மையாக இருக்கும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா சிக்கன், அதை பார்த்திங்கன்னா எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தெரிச்சிரும். பார்த்திங்கன்னா சிக்கனை போட்டுக்கிட்டேன். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஆ, ஏன்? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் கிட்ட நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் இப்படி மூடி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி அந்த சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாமே இருந்திருக்கும்.
ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வத்தல் போட்டுக்கலாம் நம்ம. அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ காரமாக இருந்தால் தான் செம்மையாக இருக்கும். அதனால தான் நம்ம வத்தல் போட்டிருக்கோம். போட்டு தாளிக்கும் போது அதோட ஃப்ளேவர் எல்லாமே மிக்ஸ் ஆகி செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கறி மசால் பொடி இருந்துச்சுன்னா அது போட்டுக்கோங்க. போட்டு இது ரெண்டுத்தையும் மொதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சிக்கனில் உள்ள அந்த ஜூஸ்லேயே தான் வேகணும். ஸோ அதுலேயே தண்ணி கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த இதுலேயே தான் நம்ம வேக வைக்கணும். தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா கட்டியாக வராது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பெப்பர் பொடி நல்லா தூவி விட்டுக்கோங்க. சூ தூவி விட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம் நம்ம. அந்த தண்ணியெல்லாம் உரியிற அளவு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. ஸோ கொத்தமல்லியும் போட்டாச்சு. அவ்வளோதான், டன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் எப்படி டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் சொல்கிறோம்.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணணும். நம்ம கறி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சைடு கேப்லேயே நான் அரிசி எல்லாத்தையுமே அப்படியே தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன் நான். ஸோ அதை நல்லா கழுவி அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊற்றிடணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குக்கரில் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை போட்டு இறக்கணும். அவ்வளோதான், சாதம் ரெடி ஆயிரும். ஆல்ரெடி எங்கள் மம்மி சாம்பார் வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ சாம்பாருக்கு காம்பினேஷனாக தாங்க உப்பு கறி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில, கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டடா, உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சாம்பார். ஏன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் தான் இருக்குது. சும்மா ட்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நான் கறி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா முதைய டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக வெந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ பாய், நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.